அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். தந்தை வழக்கமாக தூங்கும் கட்டிலும் கூட அவர் இல்லாமல் நொந்து போய் கிடப்பதை பரதன் காணுதல். பாடல் எண் 779. இங்கவரும் இருப்பாரே இருக்கின்றாரோவென்றே அங்கும் இங்கும் தேடினனே அப்பா அப்பாவென்றே எங்குமிலார் போலவரும் இல்லையாங்கு அவரே ஒன்றும் தங்க உடற்கட்டிலுமே தனித்தது கோ வின்றி நொந்தே. இதுவே 779வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இங்கவரும் இருப்பாரே இருக்கின்றாரோவென்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். என்னுடைய தாயே, நம்முடைய தந்தையார் வழக்கமாக இங்கே நமது அரண்மனையில் தானே இருப்பார். வழக்கமாக இங்கே இருக்கின்ற அவர் இப்போது இங்கே இருக்கிறாரா என்று கேட்டவாறே அங்கும் இங்கும் தேடினனே அப்பா அப்பா என்று அந்த அரண்மனையிலே எல்லா இடங்களிலும் மீண்டும் அவன் அப்பா அப்பா என்று தன்னுடைய தந்தையை அழைத்தவாறே எல்லா இடங்களிலும் தேடினான். எங்குமிலார் போலவரும் இல்லையாங்கு அவரே ஒன்றும். எங்குமே இல்லாத ஒருவர் எங்கு தேடினாலும் காணப்படாமல் இருப்பது போலவே அவனுடைய தந்தையும் அங்கே காணப்படவில்லை. என்றும் அவரே ஒன்றக்கூடிய, அவர் என்றும் மனம் ஒன்றி விரும்பி படுத்து உறங்கக்கூடிய தங்க உடற்கட்டிலுமே தனித்தது கோவின்றி நொந்தே. தங்கத்தால் அமைந்த கட்டிலும் கூட தன்னுடைய கோவாகிய தன்னுடைய தலைவனாகிய தயரதன் தன்னிடத்திலே ஒன்றி போய் படுத்து ஓய்வு கொள்ளாத காரணத்தால் உள்ளத்தில் பெரும் துன்பம் ஏற்பட்டு நொந்து போய் காட்சியளித்தது. இதுவே 779வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 780வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.